Welcome to School of I A S Academy. நாம் இப்போ பார்க்க போகிறது ninth standard science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நைன்த் ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் நமக்கு மொத்தம் இருபத்தி ஏழு பாடம் இருக்குது. நாம் இப்போ பார்க்க போகிறது இருபத்தி ஒன்றாவது பாடம் ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம், பேஜ் நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இந்த பாடத்துக்கான book back question and answers பார்க்கலாம். பேஜ் நம்பர் இரநூத்தி அறுபத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. ரோமன் லெட்டர் ஒன், சரியான விடையை தேர்ந்தெடு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மனித உடலின் சில தேவைகளை பூர்த்தி செய்ய குறைந்த அளவே மைக்ரோ தேவைப்படும் ஊட்டச்சத்து. Answer option E vitamin. Second question, citrus வகை வகை பழங்களை உணவில் சேர்த்து கொள்வதன் மூலம் ஸ்கர்வி நோயை குணப்படுத்த முடியும் என்று கூறியவர். ஆன்சர் ஆப்ஷன் ஆ ஜேம்ஸ் லிண்ட். அடுத்தது தேர்ட் கொஸ்டின், வெங்காயம், உருளைக்கிழங்கு போன்றவை முளை கட்டுவதை தடுக்கும் முறை. ஆன்சர் ஆப்ஷன் ஆ கதிர்வீச்சு முறை. ஃபோர்த் கொஸ்டின், மத்திய அரசின் உணவு மற்றும் உணவு கலப்படச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆப்ஷன் ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், உணவு கெட்டுப்போவதற்கு காரணமாக உட்காரணியாக செயல்படுவது. ஆன்சர் ஆப்ஷன் இ உணவின் ஈரத்தன்மை. அடுத்தது ரோமன் லெட்டர் டூ, கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உணவில் டேஸ் எடுத்துக்கொள்வதன் மூலம் குறைபாட்டு நோய்களை தடுக்க முடியும். ஆன்சர் சரிவிகித உணவு. செகண்ட் கொஸ்டின், உணவுப் பொருட்களின் இயல்பான தன்மை மற்றும் அதன் தரத்தை பாதிக்கக்கூடிய செயல்பாடு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் கலப்படம். தேர்ட் கொஸ்டின், சூரிய வெளிச்சத்தின் மூலம் உடலில் வைட்டமின் டி உற்பத்தியாவதால் இதற்கு டேஸ் வைட்டமின் என்று பெயர். ஆன்சர் சூரிய ஒளி. அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், நீரை வெளியேற்றுதல் முறையில் அடிப்படை கொள்கையானது டேஸ் நீக்குவதாகும். ஆன்சர் நீர். ஃபிஃப்த் ஒன், உணவுப் பொருட்களை அவற்றின் டேஸ் தேதி முடிந்த நிலையில் வாங்கக்கூடாது. ஆன்சர் காலாவதி. சிக்ஸ்த் ஒன், இந்தியாவில் தயாரிக்கப்படும் டேஸ் மற்றும் டேஸ் பொருட்களுக்கு அக்மார்க் தரக்குறியீடு சான்றிதழ் பெற வேண்டும். ஆன்சர் விவசாயம் மற்றும் கால்நடை உற்பத்தி. அடுத்தது ரோமன் லெட்டர் த்ரீ, சரியா தவறா, தவறெனில் திருத்துக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தைராய்டு சுரப்பியின் செயல்பாட்டிற்கு இரும்புச்சத்து தேவைப்படுகிறது. ஆன்சர் தவறு. இதுக்கான சரியான பதில் தைராய்டு சுரப்பியின் செயல்பாட்டிற்கு அயோடின் சத்து தேவைப்படுகிறது. செகண்ட் கொஸ்டின், மனித உடலின் இயல்பான செயல்பாட்டிற்கு வைட்டமின் பெருமளவில் தேவைப்படுகிறது. ஆன்சர் தவறு. இதுக்கான சரியான பதில் மனித உடலின் இயல்பான செயல்பாட்டிற்கு வைட்டமின் சிறிய அளவில் தேவைப்படுகின்றது. தேர்ட் கொஸ்டின், வைட்டமின் சி நீரில் கரையக்கூடியது. ஆன்சர் சரி. ஃபோர்த் ஒன், உணவில் கொழுப்புச்சத்து போதுமான அளவில் இல்லை என்றால் எடல் எடை குறைவு ஏற்படும். ஆன்சர் சரி.
ஃபிஃப்த் ஒன், வேளாண் உற்பத்தி பொருட்களுக்கு ஐஎஸ்ஐ முத்திரை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆன்சர் தவறு. இதுக்கான சரியான பதில் தொழிற்சாலை உற்பத்தி பொருட்களுக்கு ஐஎஸ்ஐ முத்திரை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அடுத்தது ரோமன் லெட்டர் ஃபோர், பொறுத்துக. First question calcium. Answer osteoporosis. Second one sodium. Answer தசைப்பிடிப்புகள். Third one potassium. Answer தசை சோர்வு. ஃபிஃப்த் ஒன் இரும்பு. ஆன்சர் இரத்த சோகை. ஃபிஃப்த் ஒன் அயோடின். ஆன்சர் முன்கழுத்து கழலை. அடுத்தது ரோமன் லெட்டர் ஃபைவ், பொருத்தமான ஒன்றை கொண்டு நிரப்புக. வைட்டமின்கள் அதிகம் காணப்படுவது குறைபாட்டு நோய். ஃபஸ்ட்டு வைட்டமின் கால்சிபெரால் அதிகம் காணப்படுவது முட்டை, மீன், கல்லீரல். குறைபாட்டு நோய் வந்து ரிக்கட்ஸ். அடுத்தது வைட்டமின் ரெட்டினால் அதிகம் காணப்படுவது பப்பாளி. குறைபாட்டு நோய் மாலைக்கண் நோய். அடுத்தது வைட்டமின் அஸ்கார்பிக் அமிலம் அதோட அதிகம் காணப்படுவது சிட்ரஸ் பழங்கள். குறைபாட்டு நோய் ஸ்கர்வி. அடுத்தது வைட்டமின் தயமின் அதிகம் காணப்படுவது முழு தானியங்கள். குறைபாட்டு நோய் பெரிபெரி. அடுத்தது ரோமன் லெட்டர் சிக்ஸ், விரிவாக்கம் தருக. First one I S I, second one F P O, third one Agmark and fourth one F C I, fifth one F S S A I. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது ரோமன் லெட்டர் செவன், கூற்று மற்றும் காரணம் வகை வினாக்கள், சரியான ஒன்றை தேர்ந்தெடு. இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கூற்று ஹீமோகுளோபினில் இரும்பு உள்ளது. காரணம் இரும்பு குறைபாடு இரத்த சோகை நோயை ஏற்படுத்துகிறது. ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஆ, கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி. காரணம் கூற்றின் சரியான விளக்கம். செகண்ட் கொஸ்டின், அக்மார்க் என்பது ஒரு தர கட்டுப்பாட்டு நிறுவனம். காரணம் ஐஎஸ்ஐ என்பது தரத்தின் குறியீடு. செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஆ, கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி. காரணம் கூற்றின் சரியான விளக்கம் அல்ல. அடுத்தது ரோமன் லெட்டர் எயிட், காரணம் கூறுக. அதில் ஆ, உணவு பாதுகாப்பு பொருளாக உப்பு சேர்க்கப்படுகிறது. ஏனெனில் டேஸ். ஆன்சர் உணவில் உள்ள ஈரப்பதத்தை நீக்க. அடுத்தது ஆ, காலாவதி தேதி முடிந்த உணவுப் பொருட்களை நாம் உண்ணக்கூடாது. ஏனெனில் டேஸ். ஆன்சர் உணவின் தரம் இழக்கப்படுகிறது. அடுத்தது இ, கால்சியம் சத்து குறைபாட்டால் எலும்புகளின் வளர்ச்சி பாதிக்கப்படுகிறது. ஏனெனில் டேஸ். ஆன்சர் கால்சியம் எலும்புகளின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.